தற்போது ஒரு அண்மை செய்தி. போக்குவரத்து ஊழியர்கள் மீது பதியப்பட்ட வழக்குகள் திரும்ப பெறப்படும் என தமிழ்நாடு காவல்துறை தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அரசு பேருந்து ஓட்டுநர்கள் சீட் பெல்ட் அணியவில்லை, நோ பார்க்கிங் என பதியப்பட்ட பல்வேறு வழக்குகள் திரும்ப பெறப்படுகின்றன. நாங்குநேரியை சேர்ந்த காவலர் அரசு பேருந்தில் பயணச்சீட்டு எடுக்க முடியாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக தற்பொழுது தொடர்ந்து போக்குவரத்து காவலர்கள் தங்கள் மீது வழக்குகள் பதியப்படுவதாக அரசு பேருந்து ஓட்டுநர்கள் தெரிவித்த நிலையில் தற்போது இந்த வழக்குகள் வாபஸ் பெறுவதாக காவல்துறை தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் கோவையில் பேருந்தில் சீட் பெல்ட் அணியவில்லை என்று அபராதம் விதிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்பொழுது தொடர்ந்து அரசு பேருந்து ஓட்டுநர் சீட் பெல்ட் அணியவில்லை, நோ பார்க்கிங் என பதியப்பட்ட வழக்குகள் திரும்ப பெறுவதாக தமிழ்நாடு காவல்துறை தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். காவலர் ஆறுமுகப்பாண்டி மற்றும் நடத்துனர் கைகுலுக்கி சமாதானம் செய்து கொண்ட நிலையில் பிரச்சினைக்கு முடிவு கட்டப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக அரசு பேருந்து மீது விதிக்கப்பட்ட வழக்குகள் திரும்ப பெறப்படுவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் கூடுதல் விவரம் செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு நாகர்கோவில் செட்டிக்குளம் பணிமனையில் இருந்து திருநெல்வேலி வழியாக தூத்துக்குடிக்கு சென்ற அரசு பேருந்தில் காவலர் ஆறுமுக பாண்டி காவல் சூழலில் இருப்பதால் பயணச்சீட்டு எடுக்க முடியாது என கூறி வாக்குவாதம் செய்தார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. காவலர்கள் பேருந்து பயணிக்கும் போது கட்டாயம் பயணச்சீட்டு எடுக்க வேண்டும் என்று வாரண்ட் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அவர்களுக்கு கட்டணமில்லா பயணம் அனுமதிக்கப்படுகிறது என்று போக்குவரத்து துறை விளக்கமும் அளித்திருந்தது. இதைத் தொடர்ந்து சீட் பெல்ட் அணியாதது, நோ பார்க்கிங் பேருந்து நிறுத்தியது, அதிக பயணிகளை ஏற்றியது உள்ளிட்ட போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதாக அரசு பேருந்துகளுக்கு பல இடங்களில் தமிழக போலீசார் அபராதம் விதிக்க தொடங்கினர். கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் தமிழக முதல்வரின் உத்தரவின் பேரில் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்துறை செயலாளர் அமுதா, போக்குவரத்து துறை செயலாளர் பரீந்தர் ரெட்டி திடீர் ஆலோசனை மேற்கொண்டார். சட்ட ரீதியாக போக்குவரத்து மற்றும் காவல்துறையே இடையே நடந்து வரும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறையினர் இடையே நிலவும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண தமிழக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டதை அடுத்து இந்த ஆலோசனைக்கு ஒரு சுமூக பிரச்சனை தீர்வு எட்டப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடுத்த கட்டமாக இந்த காவலர் ஆறுமுக பாண்டி மற்றும் அந்த பேருந்து நடத்துனர் இருவரும் பரஸ்பரமாக வருத்தம் தெரிவித்துக் கொண்ட ஒரு வீடியோ காட்சி தற்போது வெளியாகியிருக்கிறது. இருவரும் கட்டி அணைத்து இருதுறையும் நண்பர்களாக பணியாற்றும் என ஒரு டீ குடிக்கும் வீடியோவும் தற்போது வெளியாகியிருக்கிறது. தற்போது இணையத்தில் இது viral ஆகியிருக்கிறது. தற்போது இதனை அடுத்து தமிழக காவல்துறை சார்பில் ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து ஊழியர்கள் மீது பதியப்பட்ட தற்போது கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட அந்த வழக்குகள் அனைத்தும் திரும்ப பெறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தமிழகம் முழுவதும் கடந்த சில தினங்களாக அந்த போக்குவரத்து விதிமுறை மீறியதாக கூறி போக்குவரத்து காவல்துறை சார்பில் விதிக்கப்பட்ட அபராதங்களும் திரும்ப பெறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக அரசு பேருந்துகள் ஓட்டுநர்கள் பல்வேறு விதிமுறைகளை மீறியதாக இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது திரும்ப பெறப்பட்டது. அரசு ஊழியர்கள், அதாவது போக்குவரத்து ஊழியர்களிடையே தற்போது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு என்று கூறலாம்.
தகவலுக்கு நன்றி ராகவேந்தர்.